வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா John Deere 5050D tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பார்த்துட்டு இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிங்கன்னா நம்ம போடக்கூடிய ஓடியோ ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர்மெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட ஏதாவது tractor, JCB, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கும் சேல்ஸ் பண்ணி கொடுத்துலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த John Deere 5050Dனுடைய model of the year பார்த்தீங்கன்னா 2022ங்க. வண்டி பார்த்தீங்கன்னா TN28ங்க, Namakkal நம்பருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மிக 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 தெளிவான வண்டி. இன்ஜின் கீரு க்ரௌனு மேனி வண்டியில் பார்த்தீங்கன்னா கீரல் ஸ்க்ராட்சு எதுவுமே இருக்காதுங்க. வண்டியினுடைய HP பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பிங்க. வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துருங்க, ஆயில் பிரேக் வந்துருங்க, டியூல் கிளச் வந்துருங்க, டியூல் PTO வந்துருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் கீர் பாக்ஸ் க்ரௌனு எல்லாமே மிக தெளிவாக இருக்குங்க. வண்டியினுடைய டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 4 டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு 60 to 70% இருக்குங்க. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி ஃபிட்டட் பம்பர் மட்டும் தாங்க அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்க விவசாய நண்பர்கள் இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திக்கலாங்க. John Deere 5050D 2022 model single owner வண்டி, Namakkal நம்பருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்குது, ஃப்ரண்ட் டு பேக் வரைக்குமே சுத்தமாக இருக்கும். இந்த வண்டியினுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய வண்டி இந்த வண்டி. இந்த வண்டியினுடைய யூசேஜின்னு பார்த்தீங்கன்னா 5 கொத்து 9 கொத்து ட்ராலி ரொட்டாவேட்ரு எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. அதிகமாக John Deere 5050D பார்த்தீங்கன்னா ரொட்டாவேட்ரு PTO பர்ஃபார்மன்ஸ்க்கு தாங்க பயன்படுத்துவாங்க. இந்த வண்டியினுடைய PTO performance பார்த்தீங்கன்னா பேலரு, மல்ச்சரு, ரொட்டாவேட்ரு எல்லாத்துக்குமே அற்புதமாக இருக்கும். நல்ல இழுவைத்திறன், நல்ல மைலேஜ், எப்படி விட்டிங்கனாலும் வண்டி பார்த்திங்கன்னா சங்காமல் போகுங்க. டீசல் மைலேஜ் எல்லாமே நல்லாயிருக்கும். தேவை இருக்க விவசாய நண்பர்கள் இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திக்கிங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம் பார்த்திங்கன்னா 6,60,000 ரூபா கேட்குறாருங்க. ரேட்டு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வித்தியாசத்தில் அனுசரித்து கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காரு. ஒரு ஃபைனல் ரேட்டாக ஒரு 5 ரூபா முன்ன பின்ன கொடுப்பாருங்க. 5,55,000 ரூபா அந்த ரேஞ்சில் கொடுப்பாரு. தேவை இருக்க நண்பர்கள் மட்டும் கால் பண்ணுங்கள். ரேட் டீட்டெயில்ஸு, வண்டியினுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லிடுறேன். வண்டி ஓடி இருக்கக்கூடிய அவர் பார்த்திங்கன்னா 800 சில்லறை ஓடி இருக்குங்க. இருக்கக்கூடிய லொக்கேஷன் தருமபுரி மாவட்டத்தில் வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்கவங்க கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.